Lovable subscribers and dear audience, welcome back to our channel. Medavakkam சுத்தி உள்ள ஏரியாஸ் இன்னைக்கு ரொம்ப பெரிய டெவலப்மெண்ட்ஸை பார்த்துட்டு நீங்களும் பார்ப்பீங்க. Different varieties of buildings Medavakkam சுத்தி வந்துச்சு. எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் Medavakkam சுத்தி போயிட்டு. நம்ம ஏன் மேடவாக்கமே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம்னா, இந்த வீடியோ மேடவாக்கம்ல ஒரு பிளாட் டெவலப்மெண்ட்டை பத்தின ஒரு வீடியோ தான். மேடவாக்கம்ல பிளாட் டெவலப்மெண்ட் அப்படின்னா நம்மள பெரும்பாலானவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இதுவும் C M D A அப்ரூவ்டா இருக்கிற ஒரு இருபதுக்கு கீழே இருக்கிற ஒரு பிளாட் டெவலப்மெண்ட் மட்டும்தான். ரொம்ப வீடியோ போடுறேன், வாங்க வீடியோக்குள்ள போய் எந்த இடத்துல Medavakkam வருதுன்றதை பார்க்கலாம். டியர் ஆடியன்ஸ், இப்போ நம்ம பார்க்கறது மேடவாக்கம்ல இருக்கிற ஒரு பிளாட் டெவலப்மெண்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதை பத்தி நான் நிறைய எல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை, கொஞ்சமா சொன்னாலே நீங்க நிறைய புரிஞ்சுப்பீங்க. இது CASA GRAND apartment, அது பக்கத்துல இருக்கிற நவீன்ஸ் அபார்ட்மெண்ட், அது பக்கத்துல இருக்கிற இன்னொரு பெரிய அபார்ட்மெண்ட். இது சுத்தி இருக்கிறதுல மூணு பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்கு. Medavakkam ஜங்ஷன்ல இருந்து ஒன் கிலோமீட்டர்ல இந்த சைட் வந்து லே ஆகுது. ஸோ இந்த இந்த சைட் வந்து மொத்தமே பதினேழு பிளாட்ஸோட இருக்கிற ஒரு சைட்டா தான் இருக்கு. C M D A cum RERA அப்ரூவலோட இந்த சைட்டை வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரொமோட்டர். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் தான் நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். அப்படின்றதுனால அவங்க கிட்ட டைரக்டா கூப்பிட்டு பேசுங்க. இதுல தேர்ட்டி பர்சன்ட் மணி நம்ம கையில இருந்தா போதும், பேலன்ஸ் பேலன்ஸ் வந்து லோன் போட்டு தரதுக்கும் தயாரா இருக்காங்க. இதுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கிற நகை நகன் புதுசா இருக்கிற லே அவுட்டா இருக்கு. Medavakkam ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து அவைலபிளா இருக்கு ஆஸ் ஆஃப் now. விட்டுறாதீங்க, இது மாதிரி இன்னொரு லே அவுட் நான் தேடி இருக்கிறதுக்கு எவ்வளவு நாளாகும் தெரியல. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.